ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் முருகன் சொல்கிறேன், நம்பிக்கையோடு கேள். இருபத்தி ஐந்து பன்னெண்டு இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய மாற்றம் உனக்கு ஏற்பட போகிறது. தங்கமே, எல்லோருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. உனக்கு மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போவதால் தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டுள்ளது. உன் முருகன் சொல்வதை கேள். இன்று உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பத்தை பார்த்தேன். நீ இப்போது செய்து கொண்டிருப்பது சரிதானா இல்லையா என்று குழப்பத்தில் இருக்கிறாய். யோசனைக்கு மேல் யோசனையாக இருக்கிறாய். தங்கமே, நீ என்னதான் யோசனை செய்தாலும் உன் கவனம் சிதறாமல் இருக்க, உன்னுடைய காரியம் சிதறாமல் இருக்க இந்த முருகனின் அருள் வேண்டும் அல்லவா? அதனால் உன் யோசனைகளை எல்லாம் விட்டுவிட்டு காரியங்களை இந்த திருச்செந்தூர் முருகனிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு என்றுதான் சொல்கிறேன். சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படி எந்த குறையும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் முருகன் கொடுக்கிறேன், முடித்து கொடுக்கிறேன். அதனால்தான் உனக்கு நான் சத்திய வாக்கு தருகிறேன். இருபத்தி ஐந்து பன்னெண்டு இருபத்தி ஐந்துக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கண்டிப்பாக நான் நிகழ்த்தி கொடுப்பேன். அப்போது உன் காரியங்களெல்லாம் எந்தவித தடையுமின்றி நிறைவேறுவதை அந்த நாளில் உணருவாய். ஆம் தங்கமே, இருபத்தி ஐந்து பன்னெண்டு இருபத்தி ஐந்தில் உன் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறிவிடும். ஆனால் பக்குவத்தை மட்டும் இந்த நேரத்தில் வளர்த்துக்கொள். எதை கண்டும் பயப்படாதே. உன்னிடத்தில் அத்தனை திறமையும் கொட்டி கிடக்கிறது. இப்போது செல்கிறேன் கேள். நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் முருகா என்ற நம்பிக்கையோடு இன்று முதல் விடாமுயற்சியோடு செயல்படு. எதை நீ விடாமுயற்சியோடு தேடுகிறாயோ அதை நிச்சயமாக இருபத்தி ஐந்து பன்னெண்டு இருபத்தி ஐந்தில் நிச்சயமாக அடைவாய். நிச்சயமாக அடைவாய். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் எதை நினைத்தாலும் உடனே முழு பலன் கிடைத்துவிட வேண்டும் என்று அவசரப்படக்கூடாது. எதது எப்பப்ப நடக்கணுமோ அப்பப்ப நடக்கும். நீ நினைத்தது நடக்கவில்லை, இன்னும் என்ன முருகா இருபத்தி ஐந்து பன்னெண்டு இருபத்தி ஐந்து என்று சொல்கிறீர்களே என்று நினைக்காதே. அப்படிப்பட்ட மனக்குழப்பத்தில் இருந்து வா. உனக்கு எப்போ எதை எந்த தருணத்தில் கொடுக்க வேண்டும் என்று இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு தெரியும். முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதுக்கே என்று நினைச்சிக்கோ.
இந்த முருகன் எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்திருந்தாலும் இருபத்தி ஐந்து பன்னெண்டு இருபத்தி ஐந்தில் சோதனைகளை தாண்டி, தடைகளை தாண்டி உனக்கு மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது. இப்போது நடப்பதையெல்லாம் துச்சமாக நினைக்காதே என்று கூட நினைக்க மாட்டேன். ஆனாலும் நினைக்கணும். அப்படி நினைத்தால்தான் மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகிறது என்ற நம்பிக்கை உன்னுள் பிறக்கும். உனக்கான நல்ல வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி இந்த திருச்செந்தூர் முருகன் நிச்சயமாக அழைத்துச் செல்வேன். நம்பிக்கை இருக்கணும். எந்த நம்பிக்கை இருக்கணும்? என் முருகன் சொல்லிவிட்டார், இருபத்தி ஐந்து பன்னெண்டு இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும் என்று. அப்போ நீ நம்பணும் தானே, நம்பிக்கை தானே உன்னுடைய துன்பங்களை தீர்க்கும் மருந்து. முதலில் நம்பிக்கை தைரியத்தோடு இருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்து விட்டது. ஏன் குறைந்து விட்டது? நிறைய அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே என்று சொல்கிறாய். தங்கமே, அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்துதான் ஆகணும். பதட்டப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. நான் தான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லேன் அல்லவா? உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்று சொன்னேன். இப்போது தேதியை கூட சொல்லிவிட்டேன். இருபத்தி ஐந்து பன்னெண்டு இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய நல்ல மாற்றம் நடக்கும். அப்போ அந்த நாள் நல்ல நாள் உனக்கு. அந்த நாளில் ஒட்டு மொத்தமாக மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நல்ல பெயர், எல்லா செல்வ வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வாய். அதற்கு இந்த திருச்செந்தூர் முருகன் பொறுப்பு தங்கமே. எந்தவித சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சியிலிருந்து விலகாதே, தைரியத்திலிருந்து விலகாதே, நம்பிக்கையிலிருந்து விலகாதே. மனதில் ஏற்படும் ஆசைகளை நிறுத்தி வைப்பது மிகவும் கஷ்டம்தான். மனதில் ஏற்படும் வலிகளின் விளைவு துன்பம்தான். இருந்துட்டு போகட்டும், எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது, எதற்கும் இடம் தரக்கூடாது என்றுதானே நான் சொல்கிறேன். எதற்கும் இடம் தரக்கூடாது. எத்தனையோ தருணத்தில் துயரங்களை அனுபவித்து விட்டாய். இப்போது கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி ஐந்து பன்னெண்டு இருபத்தி ஐந்து அனைத்திலும் இருந்து விடுபடப் போகிறாய். இழந்தது அத்தனையும் வந்து சேரப்போகிறது. வாழ்க்கையில் எல்லோரும் வியக்கும்படி உன்னை வாழ வைக்கப் போகிறேன். இருபத்தி ஐந்து பன்னெண்டு இருபத்தி ஐந்தில் அந்த நாளுக்காக காத்திரு. இப்போது நான் சொல்வதை நம்பு, குழப்பங்களை தவிர்த்து விடு. திருச்செந்தூர் முருகனை மனதில் நிறுத்திக்கொள். தொடர்ந்து என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, நல்லது நடக்கும் தங்கமே. இந்த முருகன் இருக்கிறேன், கலங்காது. என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என்று சொன்னேனே, என்ன சொல்லப் போகிறாய்?
திருச்செந்தூர் முருகா போற்றி போற்றி என்று சொல். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்று சொல். வேலும் மயிலும் துணை என்று சொல். உனக்கா சொல்லித்தர வேண்டும்? என்னை எப்படி எப்படியெல்லாம் அழைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். தயவு செய்து எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிட்டு தைரியமாக சென்று கொண்டே இரு. வருத்தத்தை விட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக இந்த முருகன் எப்போதும் எங்கும் என்றும் இருப்பேன். தங்கமே, நீ நடக்கும் பாதையில் குண்டும் குழியும் இருந்தால், முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே அதை களைந்து விடுவேன். எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. எந்த ஒரு சூழலிலும் கவலைப்படாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் இந்த திருச்செந்தூர் முருகனை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். அதை தாங்கும் வலிமையை தருவேன். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியம் தருவேன். என் பிள்ளைகளின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது, தெரிஞ்சுக்கோ. வாழ்வில் என்ன நடந்தாலும் உன் நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை முழுமையாக நம்பு. உன் வாழ்க்கையில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களும் இந்த முருகனின் ஆசீர்வாதத்தால் தரப்பட்டது. தாய் எப்படி தன் குழந்தைக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாளோ அதே போன்று திருச்செந்தூர் முருகன் உனக்கு நான் செய்கிறேன். எதற்கும் பயப்பட வேண்டாம், கவலை வேண்டாம். என்னை முழுமையாக நம்பு. நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியோடு அனுபவி. அந்த நாள் இருபத்தி ஐந்து பன்னெண்டு இருபத்தி ஐந்து மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.